வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் புணர்ச்சி மகிழ்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள 9வது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் புணர்ச்சி மகிழ்தல். குறள் 1109. ஊடல் உணர்தல் புணர்தல் இவை காமம் கூடியார் பெற்ற பயன். ஊடல் உணர்தல் புணர்தல் இவை காமம் கூடியார் பெற்ற பயன். முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். ஊடுதல், ஊடலை உணர்ந்து விடுதல், அதன்பின் கூடுதல் ஆகிய இவை காதல் வாழ்வு நிறைவேறப் பெற்றவர் பெற்ற பயன்களாகும். இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். நாம் உயிரோடு வாழ்வதற்கு மூச்சுக்காற்றே பிரதானமாகும். மூச்சு நின்றுவிட்டால் சவமாகி விடுவோம். எனவே அந்த மூச்சுக்காற்றுடன் பிணக்கு இல்லாமல் அதை புரிந்து கொண்டு, அதாவது இடகலை பிங்கலை சுழுமுனையில் எவ்வாறு சுவாசம் நடைபெறுகிறது என்பதை உணர்ந்து அதனுடன் மகிழ்வுடன் ஒத்து இசைந்து வாழ்வதுதான் நம் விருப்பமாக இருக்க வேண்டும். இதுவே நாம் பெற்ற பயனாகும். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். நாம் உயிரோடு வாழ்வதற்கு மூச்சுக்காற்றே பிரதானமாகும். மூச்சு நின்றுவிட்டால் சவமாகி விடுவோம். எனவே அந்த மூச்சுக்காற்றுடன் பிணக்கு இல்லாமல் அதை புரிந்து கொண்டு, அதாவது இடகலை பிங்கலை சுழுமுனையில் எவ்வாறு சுவாசம் நடைபெறுகிறது என்பதை உணர்ந்து அதனுடன் மகிழ்வுடன் ஒத்து இசைந்து வாழ்வதுதான் நம் விருப்பமாக இருக்க வேண்டும். இதுவே நாம் பெற்ற பயனாகும். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.